என்னடா சோகத்தில் இருக்க? சோகத்தில் இல்லை, நல்லா தான் இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க?
லைக்கை போட்டு விடுங்க. கார்த்திக் யாரப்பா அந்த கார்த்திக் தெரியலையே. வாங்க welcome. பேசுறது கேட்கலையா? இப்ப கேக்குதா? மியூட்ல போட்டிருந்தேன். இவ்வளோ நேரமா ஒன்றைக்கு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணணும், பண்ணலை. நான் கொஞ்சம் மைண்டு சரியில்லாமல் இருந்துட்டேன்னா அதை போய் உள்ள போய் ஷெட்யூல் போட்டு விட்டு வந்து பார்த்தா 10 நிமிஷம் தான் இருந்துச்சு. அதனால் அதுக்கு ஒரு ஷெட்யூல் போட்டு விட்டு உனக்கு அனுப்பிச்சி விட்டால ஒரு வீடியோ, அந்த வீடியோ இப்போ எடுத்த சடனாக வந்து போய் எடிட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமாயிட்டு ஓடி வந்து லைவ் போட்டேன். உன்னை காணும். நீ எங்கே போன இவ்வளோ நேரம்? இதோ போட்டு 7 நிமிஷம் ஆகுது. லைவ் போடுக்கா லைவ் போடுக்காங்கிற போட்ட ஆளுக்கா.
எங்கடா போன காவியா? லைக்க போடு, லைக்க போடுங்க. போட்ட லைக்க கூட புடுங்கி விட்டு போறாங்க. என்ன பண்றது? கேக்குதா காவியா நான் பேசுறது? கட் பண்ணிட்டு தான் திருப்பி வரணுமா இல்லாட்டி? ஓ, முடியலடா முடியலடா, மண்டை அரிக்குதுடா மண்டை அரிக்குதுடா. குழம்பு வச்சாச்சா வைக்கலையா? எங்க வீட்டுல இன்னைக்கு மோர் குழம்பு, மோர் குழம்பு உருளைக்கிழங்கு பொரியலும். சரியாவே கேட்கல, கேக்குதா? கத்தணுமே. டுடே மோர் குழம்பு. நான் வேணா கட் பண்ணிட்டு உள்ள வரட்டா இல்லாட்டி? அடுத்த செகண்ட் லைவ் போட்டுட்டா கட் பண்ணிட்டு. சவுண்டு ஃபுல்லாக தான் இருக்கு, அப்புறம் என்ன பிரச்சனை? ஒன் டைம் சுவிட்ச் ஆஃப் பண்ணி எடுத்துட்டு வாங்க. புரியலையேம்மா, என்னமோ சேர்க்கணுமாக்கா? நான் எதுக்கு வச்சதே இல்லையா இதுக்கு முன்ன? அது சொல்றியா? மோர் குழம்புக்கா? ஒரு ஸ்பூன் சாப்பிட்ற அரிசி, ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு ஊற வச்சுக்கோ, கொஞ்சம் முன்னாலே ஊற வச்சுக்கோ. அப்புறம் தேங்காய், ஜீரகம், பூண்டு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் அவ்வளோத்தையும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோ. என்ன காய் சேர்க்கலாம்னா வெண்டைக்காய் சேர்க்கலாம், சேப்பங்கிழங்கா சேமக்கிழங்கா ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, தடியங்காய் இருக்கும்ல, தடியங்காய் சேர்க்கலாம். மோர் குழம்புக்கு சூப்பராக இருக்கும். நான் வெண்டைக்காய் தடியங்காய் மட்டும்தான் போடுவேன், மற்ற எதுவும் போடுறது ரொம்ப ரேர். அப்புறம் அந்த சைடில் தேங்காய் எண்ணெய்லையும் தாளிக்கலாம், எதுனாலும் தாளிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் கடுகு, கொஞ்சோண்டு ஜீரகம் போட்டுக்கோ, கொஞ்சம் வெந்தயம், சரியா? வரமிளகா வேணும்னா போட்டுக்கோ, இல்லைன்னா வேணாம். கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோ இருந்தால், அதெல்லாம் ஆப்ஷன் தான், ஓகேவா? வரமிளகா ஆப்ஷன் தான், ஆனால் போட்டால் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இந்த வெண்டைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் அன்றைக்கி வெண்டைக்காய் போட்டு தான் வச்சேன். அதை நல்லா அந்த ஒரு மாதிரி குழு குழுப்பாக இருக்கும்ல, அதெல்லாம் போகிற வரைக்கும் அந்த இதுலேயே நல்லா வதக்கி விட்டுட்டு இந்த அரைச்ச பேஸ்ட்டை ஊற்றி மஞ்சள் பொடி போட்டு உப்பு போட்டு நல்லா பச்சை வாடை போடுற வரைக்கும் கொதிக்க விட்டு அப்புறமாயிட்டு இறக்குற ஸ்டேஜில் சிம்மில் வச்சுட்டு, இல்லாட்டி நீ ஆஃப் பண்ணிட்டு கூட தயிரை வந்து அப்படியே ஊற்றிடாத. நான்லாம் மிக்சியில் போட்டு அடிச்சுடுவேன். அடித்தாதான் அந்த உருண்டை உருண்டையாக இருக்கும்ல தயிரில், அப்படி இருக்காது. அதனால் மிக்சியில் போட்டு லைட்டாக அடிச்சுருவேன். அதுக்காண்டி நீ ரொம்ப திருக்குனா ஃபுல்லாக தெரிச்சு லைட்டாக ஒரு திருக்கு அவ்வளோதான். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு திருக்கு திருப்பி அந்த தயிரை ஆட் பண்ணி ஃபைனலாக மல்லியில் இருந்துச்சுன்னா தூவிக்கிட்டு வச்சு சிம்பிளாக 10 நிமிஷத்தில் வச்சிடலாம். இதுக்கு அரிசியும் அந்த துவரம் பருப்பை எனக்கு சொன்னல, அந்த ரெண்டையுமே அந்த தேங்காவோட போட்டு அரைச்சி ஒவ்வொரு ஸ்பூன் போட்டுக்கோ, சரியா? சிம்பிளாக இருக்கும், எம்மியாக இருக்கும். ஆனால் தயிர் நல்லா சேர்க்கணும். நான் எங்கள் 3 பேருக்குமே 2 பாக்கெட் தயிர் ஃபுல்லாக சேர்த்தேன், 2.5 பாக்கெட் சேர்த்தேன். ஸோ உங்களுக்கு பார்த்துக்கோயே, ஒரு நேரம் சாப்பிட்றதா இருந்தால் 2 பாக்கெட் சேர்த்துக்கோ. நல்லா கட்டியாக தான் வச்சு பார்த்துருப்பேன்ல குழம்ப, கட்டியாக தான் வச்சேன். அந்த வெறும் தயிர் தாளித்து கேட்டான், வந்து தாளித்து உருளைக்கிழங்கு பொரியல் வச்சு கொடுத்து விடுமான்னு, வேணான்னு சொல்லி இப்படி வச்சு கொடுத்து விட்டேன். ஸோ நீ அப்படி ட்ரை பண்ணி பாரு. அப்படியே போய் என் ஷார்ட்ஸ் வீடியோவில் என் குழம்பு பார்த்துட்டு ஓடியாங்க. ஓடுங்க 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 ஓடுங்க. ஏன்டா இப்படி தலை சுத்துற மாதிரி போடுத? அது சொதி குழம்புலாம் வைக்கலாம். நான் ரொம்ப வேலை மெனக்கிட்டு இருக்கிறதுல அதில் தேங்காய் அரைச்சி பால் எடுத்துக்கிட்டு இருக்கணும். பால் எடுத்தேன்னா எம்மியாக இருக்கும் சாப்பிட. அதெல்லாம் வீட்டில் ஃப்ரீயாக இருக்கும்போது வைக்கணும் சொதி குழம்புலாம். அதுவும் சூப்பராக வைப்பேன். சொதி குழம்பு ரொம்ப எனக்கே பிடிக்கும் என் குழம்பு. ஆனால் என்ன வைக்கிறது இல்லை, நாளாகுதுடா. அது வச்சா இஞ்சி பச்சடி கண்டிப்பாக வைக்கணும், அப்பளம் பொரிக்கணும், உருளைக்கிழங்கு வைக்கணும். அப்புறம்லாம் ஃபுல் திருப்தியாக சாப்பிட்ட மாதிரி இருக்கும். அது வச்சா இஞ்சி பச்சடிக்கு அதுக்கு கொஞ்சம் வேலைப்பாடு வரும். அதனால் அப்படியே வச்சிருக்காம விட்டேன்.
8 பேர் இருக்கீங்க, ஒரு லைக்கை போட்டா தான் என்ன இப்படி உட்காந்து வேடிக்கை பக்கவா வந்தீங்க? சொல்லுங்க பார்க்கலாம். என் தங்கச்சி தான் பேசுறா. அவளுக்காண்டி தான் ஃபர்ஸ்ட் லைவும் வந்தேன். அவள் தான் அக்கா லைவ் வரலையா லைவ் வரலையான்னு போட்டுட்டே இருந்தாங்க. போடுங்க பார்ப்போம் லைக்கை. நீங்க டபுள் டச் பண்ணி ஒரு லைக்கை போட்டு விடுங்க ரேவதிக்கு. பிடிச்சாலும் பிடிக்காட்டாலும் போடுங்க. என்னத்தங்க கொண்டு போக போறீங்க? போகும்போது போடுங்க பார்ப்போம். 3 2 லைக் இருக்குது. அந்த அளவுக்கு ரேவதி பிடிக்கல, என்ன பண்றது? மழை எப்படிடா இருக்குங்க? அக்கா பேசாம அக்கா வீட்டு பக்கம் வீடு பார்த்து வாடகையும் கம்மி தாங்க. ஆனால் என்ன ரொம்ப கஷ்டம். ஒரு எமர்ஜென்சிக்கு ஒரு பொருள் கிடைக்காது. எதுனாலும் வீட்டிலேயே குக் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுதான் அக்கா ஊரில் இருக்கிற மைனஸ் பாயிண்ட். அந்த எமர்ஜென்சிக்கு ஒரு புரோட்டா வாங்க முடியாது, ஒரு மீன் வாங்க முடியாது, ஒரு சிக்கன் வாங்க முடியாது, மட்டன் இதுதான் எமர்ஜென்சின்னு கேட்பேன். ஆனால் நமக்கு அது எமர்ஜென்சி தானே. அதனால சொல்லிட்டேன். சரியா? எந்த ஒரு அடிப்படை வசதியும் இல்லாத ஒரு கிராமம். ரேஷனுக்கு போகலான்னு போனேன். கூட்டத்தை பார்த்தேன்னா இந்த சைடு 10 15 பொம்பளைங்க நிற்காங்க, அந்த சைடு 10 ஆம்பளைங்க நிற்காங்க. ஒவ்வொருத்தரும் ரெண்டு ரெண்டு கார்டு வச்சுருக்காங்க. அப்படிங்கிற பட்சத்தில் இன்னைக்கெல்லாம் நின்று வாங்கிட முடியாதுன்னு வீட்டை பக்கம் ஓடி வந்துட்டேன். நமக்கு இந்த வேர்வையே ஆகாது, இந்த கூட்டத்தில் நிற்கவும் முடியாது, தூக்கிட்டும் வர முடியாது அரிசியை அப்படின்னு ஓடி வந்துட்டு. லைக்க போடுங்கப்பா. கேட்டு கேட்டு வாங்க வேண்டியதா இருக்கு. பாருங்க, இவ்வளவு நேரம் நாளும் உட்காந்து வேடிக்கை பாருங்க. உங்களுக்கு வேண்டாம்னு சொல்ல கிடையாது. லைக்கை போட்டு வேடிக்கை பாருங்க. வந்ததுக்கு ஒரு லைக்காவது போடணும்ல. சொல்லுங்க பார்க்கலாம்.
ஒரு வேளை பேயா இருக்குமோ? இல்ல இல்ல. அப்பா. ஹாய் வாங்க. ஏய், அதிசயமா இருக்குப்பா, அதிசயமான ஒண்ணு. என்னவா இருக்கு சொல்லுங்க பாப்போம். சவுண்டே கேட்கலையா? கேக்குதா கேட்கலையா? காவியாமா சொல்லுங்க. ஒவ்வொரு 501. கட் பண்ணிட்டு தான் வரணும்னு நினைக்கிறேன். கட் பண்ணிட்டு வரட்டா காவியா?
வாங்க அண்ணி. ஏண்டி பிள்ளை காவியக்கா போட்ட கமெண்ட் அழுதுட்டேன். சமைச்சிட்டு வரேன். நீ ஒரு ஆளு நம்பி உன்னை நம்பி லைவ் போட்டு வேற உட்கார்ந்த பத்தியா? வச்சிருவேன் உன்னை. வணக்கம் ரேவதி, வாங்க அண்ணி. ஐயையோ, கதையோட பிச்சு விட்டுருன்னு நினைக்கிறேன். என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? அண்ணின்னு கூப்பிட்றத விட அம்மான்னு கூப்பிட்டா நல்லதுன்னு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது சொல்லுங்க. சாப்பிட்டாச்சு. எப்படி இருக்கு முகம்? ஏன் டல்லா இருக்கு? அதோட நாளாலாம் இல்லையே, நான் நல்லா தான் இருக்கேன். ஹாப்பியாக இருக்கேன், சந்தோஷமா இருக்கேன். எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, சந்தோஷமா இருக்கேன், நல்லா தான் இருக்கேன். நீ அம்மான்னு கூப்பிடட்டா? அதோட பிச்சுட்டு வந்து நகத்தை. இப்ப கேக்குதா? அம்மான்னு கூப்பிடட்டான்னு கேட்டேன் உங்களை. அண்ணி வேண்டாம், அம்மான்னு கூப்பிடட்டான்னு. கங்கை நதியே, கங்கை நதியே. ரொம்ப இழுப்பலா இருந்துச்சு. என்னாச்சு ஏதாச்சும் மோசமாகி போயிருச்சோ? என்னென்னமோ நான் நினைச்சேன், பங்கி போனேனோ. சவுண்டே இல்லாம இருக்கா இங்க வேற. ஏய், சாப்பிட்டாச்சா? இப்ப கேக்குதா நீ?
பண்ணிட்டு வரேன். சரி.